எல்லையில் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கை குறித்து பிரதமர் narendramodi யை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று காலை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளுக்கு தக்க பாடம் புகட்டப்படும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதியளித்துள்ளார். நேற்று முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பெஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த சந்திப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே பாதுகாப்புத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு இன்று பிற்பகலில் கூடுகிறது. பிரபல வயலின் கலைஞர் எல் சுப்பிரமணியம், நடிகர் அஜித் குமார், பரத கலைஞர் சோபனா உள்ளிட்டோருக்கான பத்ம விருதுகள் இன்று மாலை குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் வழங்கப்படுகின்றன. குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டு 7 பத்ம விபூஷன், 19 பத்ம பூஷன் மற்றும் 113 பத்மஸ்ரீ விருதுகள் உட்பட 139 பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. வயலின் கலைஞரும் இசையமைப்பாளருமான டாக்டர் எல் சுப்பிரமணியம், இரைப்பை குடல் நிபுணர் நாகேஸ்வர் ரெட்டி, நடிகர் அஜித்குமார், பரதநாட்டிய கலைஞர் சோபனா சந்திரகுமார் உள்ளிட்டோர் பத்ம பூஷன் விருதை பெறுகிறார்கள். புதிதாக 26 ரஃபேல் போர் விமானங்களை பிரான்ஸ் அரசிடம் கொள்முதல் செய்யும் ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக உள்ளது. இந்திய விமானப்படையின் அம்பாலா அஷிமாராவில் உள்ள விமானப்படை தளங்களில் 36 ரஃபேல் ஜெட் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் 63,000 கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக 26 ரஃபேல் விமானங்களை கடற்படைக்காக வாங்குவதற்கு பாதுகாப்புத்துறைக்கான அமைச்சரவை இம்மாத தொடக்கத்தில் ஒப்புதல் அளித்தது. இந்த நிலையில் தில்லி பாதுகாப்புத்துறை அமைச்சக வளாகத்தில் இந்தியாவுக்கான பிரான்ஸ் தூதரும் மத்திய பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங்கும் இன்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளனர். சமூக வலைதளங்களில் பாலியல் பதிவுகளை தடை செய்ய கோரும் மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் கவர்ச்சி மற்றும் பாலியல் சார்ந்த பதிவுகள் எந்த கட்டுப்பாடுமின்றி வெளியாவதாகவும் OTT தளங்களிலும் படங்கள், தொடர்கள், பாலியல் காட்சிகள் தணிக்கை செய்யப்படாமல் வெளியாவதாகவும் பொதுநல மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் மத்திய அரசு, Netflix, Amazon Prime, Hulu, X, Facebook, Instagram, யூடியூபுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி 2% உயர்வு உள்ளிட்ட 9 முக்கிய அறிவிப்புகளை விதி எண் 110 கீழ் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை 9 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணை, பெண் ஊழியர்களுக்கான மகப்பேறு விடுப்பு காலம் பதவி உயர்வுக்கு கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகள் இதில் அடங்கும். தேர்தலின் போது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் இன்று வேலூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். 2019 நடைபெற்ற தேர்தலில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் போட்டியிட்டார். அப்போது அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் 10 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அவரது உறவினர்கள் வீட்டிலும் சோதனை மேற்கொண்டு 11 கோடியே 55 லட்சம் ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் இன்று அவர் ஆஜரானார்.
ஈரான் துறைமுகத்தில் நிகழ்ந்த கண்டெய்னர் வெடிவிபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நின்ற ஒரு கண்டெய்னர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. நேற்றைய நிலவரப்படி 14 பேர் உயிரிழந்ததாகவும் 700க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஏவுகணை உந்து சக்தியை உருவாக்க பயன்படுத்தும் ரசாயனம் வெடித்ததால் தான் இந்த விபத்து நிகழ்ந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. IPL cricket தொடரில் இன்று நடைபெறும் 47வது ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணியை குஜராத் அணி எதிர்கொண்டு விளையாட உள்ளது. இந்த அணிகள் மோதும் போட்டி இன்றிரவு 7:30 மணிக்கு ஜெய்ப்பூரில் தொடங்குகிறது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தில்லியை 6 விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வீழ்த்தியது.